அல் முஃமினு அல் முஃமினு லில் முஃமினீன வல் புன் வல் புன்யானி. மூமினை பற்றி நபிகள் நாயகம் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஒரு மூமின் மற்றவருக்கு துணை நிற்கணும், ஒரு கட்டடத்தை போன்றவர். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு என்ன செய்யணும்? ஒரு ஒற்றை துணையாக நிற்கணும். அதுக்கு வந்து அவங்க யு- உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை என்னது? வ புன்யானி யஸ்துது பஅதுஹு லி பஅதன் வஸப்பக பைனல் அசாபியஹு. இரண்டு விரலை இப்படி சுட்டி காட்டுறாங்க. இரண்டு விரல்களை இப்படி சுட்டி காட்டி ஒன்றோட ஒன்று கோர்த்து காட்டுகிறார்கள். நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருக்கணும்? மற்ற மூமின் வலுவூட்டக்கூடியவர்களாக இருக்கணும் என்று சொல்கிறார். ஒரு மூமின் ஒரு மூமினுக்கு எப்படி இருக்கணும்? கட்டடம் போன்றும் அவர்களுக்கு வலுவு சேர்க்கிற அளவுக்கு இருக்கணும். அவங்கள ஒளிச்சு தள்ளுற மாதிரியும் அவங்களுடைய அக்கறை அக்கறை இல்லாமலையும் அவர்களுக்கு மேம்போக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு மூமின் மற்ற மூமினுக்கு அக்கறை செலுத்தக்கூடியவராகவும் வலுவூட்டக்கூடியவர்களாக இருக்கணும். காலவாரி விடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்று ஒரு விரலை இப்படி சுட்டி காட்டி என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். புகாரியில இது ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.